பண்ணுறாங்க. எஸ், வாழ்க்கையை வாழணும். வழக்கமாக அவங்க பண்ணக்கூடிய ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது. ஒன்று, ஒரு கேமரா வாங்குவாங்க. அதை எடுத்துக்கிட்டு போய் வைல்டு ஃபோட்டோகிராஃபி என்ற பேரில் எலி அணில் எல்லாம் ஃபோட்டோ எடுப்பாங்க. பூக்களை ஃபோட்டோ எடுப்பாங்க. அதிகபட்சம் மூணு மாதம் ஃபோட்டோ எடுப்பாங்க. அப்புறம் கேமரா எங்கே போச்சுன்னு தெரியாது. சிலர் ஒரு என்ஃபீல்டு, ராயல் என்ஃபீல்டு பைக் வாங்குவாங்க. பைக்கர்ஸ்ங்கிற பேரில் தலையில் ஒரு நெட்டெல்லாம் போட்டு க்ளவுஸ் எல்லாம் போட்டுட்டு ஒரே ஒரு ட்ரிப் லடாக் வரைக்கும் போயிட்டு வருவாங்க. அது ஒன் இயர் ஓடக்கூடிய ஒரு விஷயம். அப்புறம் எப்பாவது கல்யாணம் காட்சிக்கு போகிறதுக்கு அந்த பைக் எடுத்தால் உண்டு. இன்னும் சிலர் சைக்கிளிங் சொல்லிட்டு சைக்கிள் வாங்குவாங்க. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கெல்லாம் சைக்கிள் இருக்குது. அந்த சைக்கிளை எடுத்துகிட்டு நகரத்தில் ஒரு அஞ்சாறு சுற்று சுற்றுவாங்க, அவ்வளோதான். அது பிறகு நீடிக்காது. இந்த மாதிரி சில சில அட்வென்ச்சர்ஸ் பண்ணுவாங்க. சில ஆட்கள் வந்து காட்டுக்கு போகிறது, கேம்பிங் அப்படின்னு போவாங்க. காட்டுக்குள்ளே போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அங்கே விறகு கொட்டி தீயை போட்டு சுற்றி உட்காந்துக்கிட்டு சினிமா பாட்டுக்கு ரெக்கார்ட் டான்ஸு ஆடுவாங்க. அது ஒரு கொண்டாட்டமாக நினச்சிக்குவாங்க. அது ஆனால் கொஞ்ச நாள் போகும். அதோட குடி சேர்ந்துக்கிட்டுன்னா அப்புறம் வாழ்நாள் முழுக்க நீடிக்கக்கூடிய ஒரு மனநோயாக அது இருக்கும். இவ்வளவு தான் அவங்க வாழ்க்கையை நினச்சி வச்சுருக்கிறது. பல சமயம் இவங்களை பார்க்குறது உண்டு. நான் காடுக்குள்ளே பயணங்கள் போகும்போது இந்த மாதிரியான இளம் ஆத்மாக்களை பார்ப்பேன். பெரும்பாலான ஆட்கள் ஊழ போடுவாங்க, இந்த குரங்கு கூட்டங்களை மாதிரி பாட்டு போட்டுட்டு ஆடுவாங்க. ஆடவும் தெரியாது, பின்பக்கத்தை ஆட்டுறதை ஆட்டோன்னு நினச்சிட்டு இருக்காங்க. பெரும்பாலும் இவங்க இருக்கக்கூடிய இடங்கள் நாம் இருக்க மாட்டோம், தள்ளி போய்டும். ஆனால் இவங்கள்ட்ட பேச முடியாது. கணிசமான ஆள் குடியும் பழக்கம் இருக்கும். குடிக்கிறது ஏன்னு கேட்டால் ஜாலியாக இருக்கிறது பிரதர் அப்படிம்பாங்க. அன்றைக்கு ராத்திரிக்குள்ளேயே மட்டை ஆகிடுவாங்க. அதுக்கு அடுத்து ரெண்டு நாள் கடும் தலைவலி, இனிமே குடிக்கிறதே இல்லை, இந்த கேம்புக்கே போக மாட்டேன், இந்த ஃப்ரெண்ட்ஸோட சேர மாட்டேங்கிற வஞ்சினம். அடுத்த வாரம் மறுபடியும், அடுத்த மாதம் மறுபடியும் கிளம்பிடுவாங்க. இது ஒரு ஒரு சர்க்கிள் மாதிரி சுற்றி சுற்றி வரும்.